தூத்துக்குடியில் பசுமை ஹைட்ரஜன் முன்னோடி திட்டத்தினை மத்திய துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் இன்று தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் பத்து மில்லியன் டன் சரக்குகள் கையாளும் வகையில் ஏழு புள்ளி நான்கு ஹெக்டேர் பரப்பளவிலான பத்தாவது சரக்குகள் கையாளும் தளம் அமைத்தல், நூற்று பத்து கிலோவாட் திறன் கொண்ட துணை மின் நிலையம் அமைத்தல், ஆறு மெகாவாட் திறன் கொண்ட காற்றாலையை ஐம்பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பில் அமைத்தல் உள்ளிட்ட சுமார் இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். முன்னதாக அவர் துறைமுக வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். வ உ சிதம்பரனாரின் பிறந்தநாளை ஒட்டி துறைமுக வளாகத்தில் உள்ள அவருடைய உருவச்சிலைக்கு சர்பானந்த சோனோவால் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். விழாவில் மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் துறை செயலர் டி கே ராமச்சந்திரன், தமிழக பாஜக தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான நயினார் நாகேந்திரன், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். யுக்ரைன் ரஷ்யா இடையேயான மோதலை விரைவில் முடிவுக்கு கொண்டுவரும் முயற்சிகளுக்கு ஆதரவு அளிக்க தயாராக உள்ளதாக இந்தியா தெரிவித்துள்ளது. நியூயார்க் நகரில் ஐநா பொதுசபை விவாதத்தில் பேசிய ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதநேனி ஹரீஷ் இந்த உறுதியை அளித்துள்ளார். யுக்ரைன் ரஷ்யா மோதலை பேச்சுவார்த்தை மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பு மூலமே முடிவுக்கு கொண்டுவர முடியும் என்ற மத்திய அரசின் நிலைப்பாட்டை அவர் தனது உரையில் மீண்டும் உறுதிப்படுத்தினார். போரை முடிவுக்கு கொண்டுவர ராஜ்ய ரீதியிலான முயற்சிகளை ஆதரிக்க இந்தியா தயாராக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். யுக்ரைனின் நிலைமை குறித்து இந்தியா தொடர்ந்து கவலை கொண்டுள்ளதாகவும் அப்பாவி உயிர்கள் பறிபோவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் போர்க்களம் மூலம் எந்த தீர்வையும் காண முடியாது என்பதில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாகவும் பர்வதநேனி ஹரீஷ் குறிப்பிட்டார். அதிமுக ஒன்றிணைய வேண்டுமென முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூறியிருப்பது நல்ல விஷயம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். வ உ சிதம்பரனாரின் பிறந்தநாளை ஒட்டி நெல்லையில் உள்ள மணிமண்டபத்தில் அவருடைய சிலைக்கு நயினார் நாகேந்திரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் உள்ளதால் தேர்தலுக்கு முன்பாக எது வேண்டுமானாலும் நிகழலாம், ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்படுவது நிச்சயம் என்று குறிப்பிட்டார். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற செங்கோட்டையனின் கருத்து பற்றி எடப்பாடி பழனிசாமி தான் பதிலளிக்க வேண்டும் என்றும் இதே கருத்தை ஏற்கனவே தாம் பலமுறை தெரிவித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். தேவைப்பட்டால் எடப்பாடி பழனிசாமியுடன் தாம் பேசுவேன் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறினார். அதிமுகவை விட்டு பிரிந்து சென்றவர்களை பத்து நாட்களுக்குள் மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்று கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் காலக்கெடு விதித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒன்றுபட்ட அதிமுகவால் மட்டுமே திமுகவை வீழ்த்தி தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்று கூறினார்.
கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் எடப்பாடி பழனிசாமி இணைக்கவில்லை என்றால் தாங்களே ஒருங்கிணைக்கும் முயற்சி மேற்கொள்வோம் என்றும் அவர் கூறினார். கடந்த காலங்களில் நடைபெற்ற பல தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்ததாகவும் தென் மாவட்டங்களில் கட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். கட்சியிலிருந்து வெளியேறியவர்களை மீண்டும் ஒருங்கிணைக்க வேண்டும் என தாம் உட்பட மூத்த தலைவர்கள் பலரும் எடப்பாடி பழனிசாமியிடம் ஏற்கனவே வலியுறுத்திய போதிலும் அவர் இது பற்றி பேசவில்லை என்றார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் அவர்களுடன் முரண்பட்டவர்களையும் கட்சியில் இணைத்துக் கொண்டதையும் செங்கோட்டையன் நினைவு கூர்ந்தார். சென்னை பரங்கிமலையில் உள்ள ராணுவ அதிகாரிகள் பயிற்சி அகாடமியில் பயிற்சியை நிறைவு செய்த அதிகாரிகளின் செயல்பாடுகள் மற்றும் சாகச நிகழ்ச்சிகள் இன்று நடைபெற்றன. பாதுகாப்பு படைகளில் குறுகிய தேர்வு ஆணைய பிரிவில் தேர்ச்சி பெற்றவர்கள் சென்னையில் உள்ள ராணுவ அதிகாரிகளுக்காக பயிற்சி அகாடமியில் பயிற்சி பெறுவார்கள். பயிற்சி முடிவுற்றதன் அடையாளமாக அதிகாரிகள் பங்கேற்கும் அணிவகுப்பு நாளை நடைபெறவுள்ளது. முன்னதாக பயிற்சி அதிகாரிகள் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்தியாவின் பாரம்பரிய வீர விளையாட்டுகள் மற்றும் சாகச நிகழ்ச்சிகள் இதில் இடம்பெற்றன. இந்த நிகழ்ச்சியில் பயிற்சி அகாடமியின் commandant lieutenant general Michael A J Fernandes தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார்.
Smoking causes cancer. Smoking.